Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா EGG TIKKA MASALA இதுதான் பார்க்க போகிறோம். அது வந்து ரொம்ப சீக்கிரமாக சிம்பிளாக ஒரு 10 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. இது வந்து ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ்க்கு, பேச்சுலர் சீக்கிரமாக செய்து சாப்பிடக்கூடிய ஒரு டிஷ்ஷு. இதை நம்ம எப்படி செய்யலாங்கிறது தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க, அதுக்காக முட்டையை முதல்ல நம்ம அவிச்சிக்கலாம். எத்தனை முட்டை வேணுமோ அத்தனை முட்டை அவிச்சிக்கிங்க. நான் பாருங்கள், முட்டையை பாயில் பண்ணுறதுக்கு அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துட்டு அதை பாயில் பண்ண நான் வச்சுட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணி நான் 5 முட்டை எடுத்திருக்கேன். நைட்டு டின்னருக்கு தான் நான் எடுத்ததுனால எங்களுக்கு போதும், 3 பேர்த்துக்கு 5 முட்டைன்னு சொல்லிவிட்டு உப்பு போட்டு வேக வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இது ஒரு 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். 10 நிமிஷம் வேக வச்சு எடுத்துகிட்டு நான் தோல் உரித்து வச்சுருக்கேன். அப்புறம் எக் கட்டர் என்கிட்ட இருக்குது, மெலிசாக கட் பண்ணுறது, ரொம்ப தின்னாக தான் கட் பண்ணும். இதை எடுத்து வச்சுருக்கேன் கழுவிட்டு. அதில் முட்டையை வச்சு பொறுமையாக நான் கட் பண்ணுறேன். அதில் ரொம்ப தின்னான கம்பி இருக்குது. நல்லா ஸ்லைஸு, நம்ம கத்தியில் இதுமாரி பண்ண முடியாது, நல்லா ஸ்லைஸ் பண்ணுவோம். அது ஸ்லைஸ் பண்ணிக்கிறது நான் ஒன்று ஒன்றா தனித்தனியாக பிரித்து தான் தட்டில் அடுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். ரொம்ப பொறுமையாக தான் எடுக்கணும். கொஞ்சம் திக்காக பண்ணுற கட்டரும் இருக்குது. அதுக்கு தேவையான 2 பெரிய வெங்காயம், 2 தக்காளி, கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். இந்த டிஷ் பண்ணுறதுக்கு ஒரு கடாயை ஸ்டவ்வில் வச்சு தேவையான ஆயில் ஊற்றிட்டேன். அது நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆன உடனே பட்டை ஒரு 3 சின்னது, அதேமாதிரி ஏலக்காய் 3 சின்னது அதில் சேர்த்துட்டேன். அது கொஞ்சம் பொரியட்டும். அது பொரிஞ்ச உடனே ஆனியனை சேர்க்குறேன். ஆனியன் வந்து நல்லா பொடியாக கட் பண்ணிக்கிங்க. அப்போ கொஞ்சம் சீக்கிரமாக வதங்கிடும். அப்புறம் நம்ம அந்த பண்ண போகிற கிரேவிக்கும் சேர்ந்த மாதிரி நல்லா வரும் கிரேவி.
இதுக்கு கொஞ்சம் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டேன். அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்குள்ளே நம்ம சைடில் மிக்சி ஜாரில் அந்த தக்காளி அரைக்கிறதுக்கு சேர்த்துட்டேன். அந்த கருவேப்பிலை, கொத்தமல்லி, புதினா சேர்த்துட்டேன். பச்சை மிளகா நீங்கள் காரத்துக்கு எத்தனை சேர்க்குறீங்களோ அது மாதிரி சேர்த்துக்குங்க. நான் வந்து எனக்கு காரம் இந்த அளவுக்கு போதும், கம்மியாக போதுன்றதுனால 3 மட்டும் சேர்த்தேன். சேர்த்துட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே இந்த வெங்காயமும் நல்லா வதங்கி வருது. நடுவில் வந்து அதை மிக்ஸ் பண்ணிக்கிங்க. அரைச்சி எடுத்ததை நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சிக்கிங்க. உங்களுக்கு க்ரீன் கலராக வேணும்னா நிறைய கொத்தமல்லி புதினா சேர்த்துக்குங்க. எனக்கு இந்த அளவு போதுன்றதுனால கொஞ்சமாக சேர்த்துட்டேன். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ மசாலா ஐட்டம் சேர்த்துக்கலாம். கரம் மசாலா 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 1 டீஸ்பூன், பெப்பர் 1/4 டீஸ்பூன், இஞ்சி பூண்டு அரை அரை டீஸ்பூன் தலா, அப்புறம் ஜீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துட்டேன். இது எல்லாம் வந்து இப்போ மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிட்டு அந்த வாசனை, பச்சை வாசனையும் நல்லா போயிடுச்சு. இப்போ நல்லா வாசனை அடிக்குது. இப்போ இதுக்கு தேவையான தனி மிளகாய் தூள் ஒரு அரை டீஸ்பூன் அளவு மட்டும் தான் சேர்க்குறேன். ஏன்னா ஏற்கனவே காரம் நம்ம இதில் சேர்த்துருக்கோம், அதில் பச்சை மிளகாய் சேர்த்து அரைச்சிருக்கோம். தனி மிளகாய் தூள் அந்த கலருக்காக மட்டும் ஒரு அரை டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கிடுச்சு. இந்த மசாலா நல்லா வதங்கிடுச்சு வெங்காயத்தோட. இப்போ நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். நான் ஒரு கப் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டேன். உங்களுக்கு இன்னும் கிரேவி அதிகமாக வேணும், வீட்டில் ஆள் ஜாஸ்தியாக இருக்காங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வெங்காயம், தக்காளி, தயிர், இந்த மசாலா ஐட்டம்லாம் நீங்கள் கூட குறைச்சலாக போட்டுக்கோங்க. கம்மியாக ஆள் இருந்தால் கம்மியாக போட்டுக்கோங்க, அதிகமாக ஆள் இருந்தால் அதிகமாக சேர்த்துக்குங்க. நான் எங்கள் 3 பேருக்கு நைட்டு டின்னருக்கு இந்த அளவுக்கு போதும்னு பண்ணுறேன். தயிர் நல்லா மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி பண்ணியாச்சு. எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைச்ச மசாலாவை இதில் சேர்க்க போகிறேன். மறுபடியும் உங்கள்கிட்ட காட்டிட்டு நான் அந்த கிரேவியில் இதை சேர்க்க போகிறேன். இந்த மசாலாவை தேவையான அளவு தண்ணி விட்டு மிக்சியெல்லாம் கழுவி அதில் எல்லாம் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம் நல்லா.
தேவையான அளவு தண்ணி சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு நான் இதில் ஆட் பண்ணுறேன். கிரேவியை இடையில இடையில கிளறி கொடுங்க. இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி சேர்க்குறேன். கிரேவி நல்லா திக்காகிக்கிட்டே வருது. நம்ம கட் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுருக்க அந்த முட்டை ஸ்லைஸை வந்து இப்போ அதில் சேர்த்துக்கலாம். பொறுமையாக எடுத்து சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி ரொம்ப தின்னாக இருக்குது, இது உடையவும் செய்யும். உடஞ்சி அதில் மிக்ஸ் ஆனாலும் கிரேவி நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்கும். பொறுமையாக ஒன்று ஒன்றா எடுத்து சேர்க்குறேன். எல்லா முட்டையும் சேர்த்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ லைட்டாக அதை அமுத்தி கொடுத்துட்டு பொறுமையாக அதை திருப்பி போட்டுக்கிறேன், அந்த மசாலா உள்ளே இறங்குறதுக்காக. பாருங்கள், அப்படியே அந்த கடாயை ஆட்டிட்டு கீழ்து மேல்துமாக லைட்டாக மிக்ஸ் பண்ணி அந்த கிரேவியை கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுறேன். இது கசூரி மேத்தி கொஞ்சம் அது மேலே தூவிட்டேன் டேஸ்ட்டுக்காக, வாசனையும் நல்லாயிருக்கும் அதுக்காக. இப்படி அமுத்தி கொடுத்து கொஞ்சம் நேரம் ஸ்டவ்லேயே வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட EGG TIKKA MASALA சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. நீங்கள் இது ஸ்கூலுக்கு ஆஃபீஸ்க்கு டிஃபன் பாக்ஸ் கட்டுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும், டக்குன்னு பண்ணிடலாம். அப்புறம் எங்கே வெளியில் போயிட்டு வந்துட்டோம், வீட்டில் ஒன்றுமே இல்லை அப்படின்னா கூட நீங்கள் இந்த முட்டை இருந்ததுன்னா இந்த கிரேவியை செய்துட்டு மசாலாவை செய்துட்டு நீங்கள் உடனே சாப்பிடலாம். டக்கராக இருக்கும், ரசம் சாதத்துக்கும் நல்லாயிருக்கும். இன்னொரு டிஷ்ஷில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.